அடிய மயிலே உனக்காகத்தான் பிறந்தே,
ஆடிய மகிழ உனக்காகத்தான் பிறந்தே, ஓ அழகா நானும் உலகத்தையே மறந்தே. கத்தரிப்பு தாவணி ஆழத்தான கொள்ளுது, என் மனச கூட்டித்தான் பின்னால் வர சொல்லுது. வேரோடுதான் சாஞ்சே நானும் ஏனோ இப்ப காண கண்ணம்மா உன்னால பொழுதெல்லாம் நான் வாடுறே. ஆடிய மயிலே உனக்காகத்தான் பிறந்தே, ஓ அழகா நானும் உலகத்தையே மறந்தே.
உனக்காகத்தான் பிறந்தே,
சாடையில சேதி சொல்லி சாயங்கால நேரம் நானு வர வேணுமுன்னு கூப்பிடுற மாமா, ஊரை கூட்டி நான் தான் நான் தான் பந்தல் போட போறேன் புள்ள, கார வீட்டு தின்ன மேல மாலை மாத்த வாடி புள்ள, ஆரத்தியில் மஞ்சள போல சேர்ந்திருப்போ வாடி புள்ள, சேர்ந்து இருப்போ வாடி புள்ள. ஆடியே மகிழ உனக்காக
உனக்காகத்தான் பிறந்தே.
உன் அழகா நானும் உலகத்தையே மறந்தே. தெரிப்பு தாவணி அலத்தான கொள்ளுது, என் மனச கூட்டித்தான் நாள் வர சொல்லுது. தெரிப்பு தாவணி அலத்தான கொள்ளுது, என் மனச கூட்டித்தான் பின்னால் வர சொல்லுது. எங்க அப்பா வந்தாரு. எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொல்லியிருக்கார்.
சரி,
என் மனைவிகள்
ஏ மனைவிகளா?
இரண்டு மனைவி
ரெண்டு பொண்டாட்டியா?
என்னென்னு எனக்கே தெரியாம தான் மாட்டிட்டு வந்திருக்கேன். அந்த மருதமணி பேக்கில் கிடந்துச்சு, எடுத்து மாட்டிட்டு வந்தேன். அது பாவாடையா தவுசரா என்னன்னு எனக்கே தெரியல. ரெண்டுலையுமே சேரும்.
அப்பனா அவுத்து போட்டு தெருவுல தெரிய வேண்டியதானே?
ஏற்கனவே நம்ம இன்னும் கொஞ்ச நாள்ல திருவிழான்னு தெரிய போறோம். அதை பத்தி கவலைப்படக்கூடாது.
தலைவன்டா.
அயாலே வாடித்தாங்க.
ஏய் இது என்னடா அது?
நான் உங்க வக்கீலுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன்ல.
டே வக்கீல்னா எப்படிடா சொல்றது?
வக்கீல்னா
சரி, மேலே கோட்டு போட்டிருக்க, கீழே என்ன பாவாடை கட்டுக்க, ரெண்டும் கட்டத்தனமாவா?
இதான் கோட்டு பாவாடை, புது மாடல்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா?
நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்டா.
ஆ,
எல்லாமே உன்னை கரெக்ட் பண்ணுறதுக்கு தான்.
என்னைய கரெக்ட் பண்ண.
என்னது கற்பழிக்க போறியா?
ஆமா, கரெக்ட் பண்ணி கற்பழிப்பு தானே.
இங்கே யாரு, உனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்காங்க, இன்னொரு ஒரு ஆளை சேர்த்து வச்சிருக்காத கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, என்ன விஷயம்?
ஆமா, என் பொண்டாட்டி மூத்த பேர் என்ன தெரியுமா?
ஆ,
ஆராய்.
அண்ணி
போடா.
ரெண்டாவது பொண்டாட்டி பேர்?
என் பொண்டாட்டி மூத்த பேர் ஆராயி,
ரெண்டாவது பொண்டாட்டி
அண்ணி
உன் பேர் இருள, உள்ள இருக்கிறா உருள.
என் பேர் இல்லை.
அவன் மூணு பேரும் சேர்ந்து நல்லா பெறல.
மூணாவது பொண்டாட்டி இங்கே இருங்க, எங்கள் ரெண்டு பேரையும் நீங்கள் கல்யாணம் பண்ணது சரி, அந்த மூத்தவளை கல்யாணம் பண்ணால் எனக்கு ஒன்றும் பிடிக்கல.
நான் நடுவுல சேர்ந்து குருள.
அப்படி சொல்லாத.
ஆ
அவ என்னதான் இருந்தாலும் மூத்த வெள்ளையா உங்க உங்க அக்கா ஆராயி.
அண்ணி
ஆறாயே எனக்கு பிடிக்கல. நீங்கள் ஆறாயே டைவர்ஸ் பண்ணுங்க.
இவன் வேற அப்படி சொல்லாத.
ஏன்?
நீ கஷ்டப்படுவாயின்னா அவளுக்கு நான் கட்டி உன்னைய வந்து வேலைக்கு உன்னைய கல்யாணம் பண்ணு.
ஆ
அவ சோறு காய்ச்சினா நீ குழம்பு வைப்ப.
எங்கே அவ சோறு காய்ச்சறா குழம்பு வைக்கிறா?
சகல
ஆ
வர வர எனக்கு அவ இப்போ நடவடிக்கையே எனக்கு பிடிக்கலங்க. எனக்கு என்னமோ ஆல்ரவுண்டுக்கார வச்சிருக்க மாதிரி
சரி, அவ கிடக்கா
சகல எங்க
கேள்விப்படுறேன்.
அவ கிடக்கா அவ கிடக்கா அவ கிடக்கா லூசு முண்டை.
அண்ணிய கூட்டு வந்திருக்கியா சகல?
நான் உனக்காகத்தான் வந்திருக்கேன்.
அப்படியா? அப்போ அவளுக்காண்டி இல்லையே.
ஏன் என் உசுரே உனக்குத்தேன்.
ஆ ஆ
இருந்தாலும் வருவா அவளுக்காக மாதிரி வடி.
அண்ணி ஆஹா, எங்க அண்ணி வருது.
ஏங்க நான் இப்போவும் சொல்கிறேன், அவ பின்னாடியே நீங்கள் தெரியக்கூடாது.
என்னடா நான் ஏன் தெரியுறேன்?
வாழ்ந்தா நீங்கள் எனக்காண்டி தான்
என்னை அப்படியே ஏன் சொல்லி ஏமாத்தி என்னை என் பொழப்பு கட்டம்ல. இப்ப அவன் என்ன உதிர மதுரை, என்னடா உதிர மதுரை?
அரே என் உசுரே உனக்கு தான். அரே உசுரே
அண்ணி
குறைச்ச இல்லை அவளுக்கு என்ன குறைச்சன்னு இந்த காக்கா முண்டையை கூட்டிக்கிட்டு தெரியுதா?
என் உசுரே.
எனக்கு எத்தனை பேர்ரா, எத்தனை பேரு?
டேய் என்ன ஆளை பார்த்து நினைக்காத.
ஏ குண்டு பயலே. ஏ இல்லை கேட்குறேன். ஆ
நான் குண்டா இருந்தாலும் உங்க மூணு பேரையும் நல்லா உழவு ஓட்டுவேன்.
ஏம்மா உழ ஓட்டுற? ஒன்னே தாண்டா மூணு பேரும் வச்சிருக்கான்.
வச்சிருந்து நீங்க ஓட்டினாலும் நான் ஓட்டினாலும் ஏதோ ஓட்டு தானே.
இங்காரு இங்காரு, உனக்கு அவ்வளோதான் மரியாதை பார்த்துக்க. என்ன நினச்சிருக்க?
என்னடி?
ஆ
ஏன் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
ஆ
ஏன் சத்தம் போட்டுருக்கனா? ஏம்மா உனக்கு கொஞ்சம் கூட இங்க பாரு, ஒருத்தைய காக்கா முண்டை மாதிரி கூட்டிக்கிட்டு வந்திருக்கத, ஒட்டரை குச்சி மாதிரி.
அண்ணி
இவெல்லாம் ஒரு பொம்பளை,
நீ யாரு? வீட்டுக்கு வேலைக்கு ஆளு வந்திருக்கா?
என்ன வேலைக்கு ஆள் வரல.
ஏய் வேலைக்கு அவதான் உங்க அக்கா மூத்தவ ஆராயி.
பிச்சை போடுவேன். எங்க அக்கா மூத்தது இந்தா இருக்கு, நான் இளையது இந்தா இருக்கேன்.
ஏய் இவளுக்கு முன்னால் அவ
எனக்கு முன்னாடி அவனா, நான் எங்க போய் இத சொல்லுவேன்?
ஏது எது? இதுவா? இதுவா?
நல்ல பேய் வேஷம் போட்ட மாதிரி.
இதுவா?
எதுவாவா
என்ன கார்ட்டூன் பொம்மை கூட அழகா இருக்கு, அதை விட மோசமா இருக்குது.
அதான் அடுப்பு அடுப்புல இங்க உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
நாக்க அடக்கி வச்சு பாருங்க.
ஆமா நச்சு புருவா போடி அங்கிட்டு மானகட்ட முண்டை.
பொறுமசாமி பொறுமசாமி.
என்னைய மாதிரி
அடி போடி அங்கிட்டு லூசு முண்டை, போடி அங்கிட்டு.
ஏக்கா இருக்கா வரே. என்கிட்டயும் எங்க அக்காட்ட இல்லாத இந்த லூசு முண்டைகிட்ட என்ன இருக்கு?
அப்படி சொல்லாத. அவ கால் வந்து வாழைத்தண்டு மாறி.
ஏது ஓ காலத்தை காட்டு, காலை காட்டு.
ஏ எங்க காலை காட்டு. ஏ மானகட்ட முண்டை காலை காட்டுறி. அடி சிறுக்கி காலை காட்டுறி.
யார்கிட்ட காட்டணும்?
அடி சக்காலத்தி காலை காட்டுறி மோடி.
எனக்கிட்ட தான் காட்டுவா, உங்கள்ட்ட காட்டி நீங்க கண்ணு வைக்கிறதுக்கா?
மோல காலை காட்டுறி. ஏ தைரியமான ஆம்பளை இருந்தா காலை காட்ட சொல்றேன்.
அவ அவ தைரியம்.
அடக்கி வச்சு பாத்தீங்க.
ஆ
ஏ உன்னை இழுத்து வச்சு நறுக்கி புரிய நறுக்கி.
கேட்டு முண்டை, காலை
யாரு யாரு கரெக்டுமுண்டா அதுலயே மிதிச்சு புடுவேன்.
அடி போடி சூமி முட்டை, அடி போடி கிழிச்சு புரியேன் கிழிச்சு.
ஏன் ரெண்டு பேரும் என் காலால வருவீங்களாடி?
அண்ணி டே டே சகல, எங்க அண்ணிக்கு ரெண்டு கொட்டை தெரியுதுடா.
உங்க அக்கா காலை பாத்தியா எப்படின்னு?
என்ன தெரியுது?
கொட்டை தெரியுது.
அன்னைக்கு
பொம்பளை பிள்ளைக்கு எப்படி அது இருக்கும்?
இல்ல இல்லம்மா, உத்திராட்சி கொட்டையும் முத்துராட்சி கொட்டையும் தொங்குது.
முத்துராஜ கொட்டை அந்த தானே இருக்கு.
அது என்ன காலுக்குள்ளையா தொங்குது?
சரிடா.
என்ன என் கையில குறைச்சலா, என் காலில் குறைச்சலா, என் மண்டை ஏழை சும்மா மயக்க துணி மண்டை உடச்சு போடுவோம்டா உன்னையா.
அண்ணி
என் கையில குறைச்சலா?
நீங்களே எல்லாம் கேளுங்க, எல்லாம் ஆம்பளை ஆள் இருக்கீங்களே, மூணு பேரும் இந்த பிள்ளை அழகா இருக்கா?
ஏன்
உண்மையை சொல்லுங்க.
ஏன் அவளுக்கு என்ன, அவ அவ கருப்பு வைரம்.
நாலு பேர் அழகா இருக்கம்மா.
அட இவ பொம்பளை ஆசையே விட்டு போயிருங்க.
யார் இதான் அழகா இருக்கா? உங்க எல்லாரையும் கூட்டு கொண்டு போய் அரவிந்த் ஆஸ்பத்திரியில கண்ணு
ஏமா
யார வேணாலும் குறை சொல்லுங்க, என் பொண்டாட்டி மூத்தவ ஆராய குறை சொல்லாது.
ஏ உனக்கு அவ்வளவுதான்டா மரியாதை.
அவ கருப்பு வைரம்.
மானம் கட்ட வேலையே வளர்த்து போட.
அடி போங்கடி ஏறுவாட்டு வேணா.
அடி போடா, அட போடாங்கிட்ட என்ன முன்னு வச்சுக்கிற அப்படி
ஏய் என்னடி நீங்க ஒரே ஏதாவது வண்டியா?
என் அண்ணி சப்ப பிகரா இருக்குடா.
ஒன்னால தாண்டி இந்த ஆளு எங்களை பேசுறான். ஏண்டி அவனை வச்சிருந்தவளே, ஏண்டி இவனை வச்சிருந்தவளே, ஏண்டி மிருதங்கார வச்சிருந்தவளே,
ஏய் இங்க வாடி. ஏய் நீ அவனை வச்சுக்கிட்டு நீ இவனை வச்சிருந்தவன போடி பெட்டிக்கார வச்சிருந்த ஒரு மிருதங்கார
போடி ஆளுக்கார வச்சிருந்தவளே,
டே சகல
போடி தாளக்கார வச்சிருந்தவன.
கைய பிச்சுப்பிடு.
சகல, எனக்கு ஒரு சந்தேகம்டா சகல. அன்னிக்கு ஏன்டா தொப்புல இல்ல?
இது என்னடி இது கட்டி புறப்பட்ட மாதிரி?
இது என்ன, இது என்ன கர்மம் அது? உன் நெஞ்சுக்குள்ள என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
பழைய துணி பழைய வேப்பர் உனக்கு வேணுமா?
இது என்னம்மா கர்மம் அது? ஏயா
இது என்னடி ஒத்த கொம்பு மான மாதிரி நிக்கிற? ஏய் இது என்னடி இது
இவளுக்கு மூணு பேரை கட்டின குறைக்கு நான் மருந்தை தான் குடிக்கணும்.
போர்டு அழிக்கிற பஞ்சு மாதிரி?
அதேதான்
இந்தா இதை வச்சு நீ ஏதாவது பேரும் புகழும் வாங்கிக்க.
இங்க வாரி அதையும் அது கவிக்குச்சு.
இங்க பாரு, அங்க அதை வைக்காமே அது நல்லாதான் இருக்கு.
கரெக்டா இருக்கு, எனக்கு தான் பொருத்தமா இருக்கு. இவன் வேற உட்கார வழி சும்மா இருக்கிறானடா.
என்ன பண்ணிட்டு என்ன சாதனை பண்ணிட்டு எனக்கு கொண்டாந்து மாலையை போட்டு போற?
எதுக்கு வரேன் போறேன்னு அவனுக்கும் தெரியல.
இந்த இந்த மாலையை கொண்டு போய் அவ கழுத்துல போட்டுக்க.
இது எதுக்கு பாப்பா உனக்கு மாலை ஓட்டாப்ல?
எதுக்கு?
தெரியல நான் தொழில் நல்லா பண்றேன்னு நினைக்கிறேன்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை மாமன் பொம்பளை இல்லை கொஞ்சம் வீக்கு.
எப்பா உன் முன்னாடிக்கு ஒரு பக்கம் ஆபரேஷன் பண்ண மாதிரி இருக்கு.
ஏய் என்னடி கேன்சர் கட்டிமா?
அண்ணி
ஏய் என்னடா என்னடி இது சுருங்கி போயிருச்சு? என்னடி கொஞ்சமாவது கொஞ்சம் பெருசா வச்சுக்கிட்டு வர்றதுல? ஏ போடி அங்கிட்டு,
ஏய் இங்க வாங்க, அப்பா வந்தாரு.
ஏ ஏ இல்ல இல்ல, இது சரிப்பட்டு வராது.
ஏய் இருடா.
ஏற்கனவே நான் உன்னை கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம். எங்க அக்காவை கொடுத்ததே பெருசு, என்னைய கொடுத்தது அதை விட பெருசு.
ஆ ஏ
நான் வேணும்,
ஏ மூணு ஒன்றும் சேர்ந்த மாதிரி இருக்க, போட்டோ எடுக்க போறா.
போடி அங்கிட்டு, மானம் கடிச்சிருக்கு.
யாரு வேணும் உனக்கு?
நீங்க மூணு பேருமே எனக்கு வேணும்.
ஏய் ஒண்ணு எங்க ரெண்டு பேரும் கூட வாழ, இல்லைன்னா அவ கூட போயிரு.
அடே காலை சாப்பாட்டுக்கு இவா மதிய ஏற்கனவே சுண்ணத்து.
இனிமே உன்னை சுண்ணத்து பண்ணிடுவேன், உனக்கு அவ்வளவுதான்.
அவ காலை சாப்பாட்டு, மதிய சாப்பாட்டுக்கு, அவ நைட் சாப்பாட்டுக்கு.
ராசாத்தி மனசுல அந்த மாதிரி பாடிட்டு இருக்காப்புல போய்.
தங்கச்சி
அம்மா அம்மா, என் வாழ்க்கைய உங்க அன்னைக்கு எடுத்து விட்டாருமா.
அண்ணி
அன்னக்கிளியே உன்னை தேடுது, அந்தி பகலா எண்ணி வாடுது.
ஆ
தெருவுல வீணைய போல நான் தானே இருந்தாலும் நினப்புல நீ இருந்தாலே அது கூட ஒரு சுகமாகும். அன்னக்கிளியே என்ன தேடுதா,
ஆ,
அந்தி பகலா எண்ணி வாடுது.
அண்ணி.
ஊருல நூறு சனம் கேள்வியை கேட்கையில ஆவி துடிக்குது மாமா, அத்தனை கைகளும் அத்தனை போட காலம் இருக்குது மாமா. வாசல் கோலத்துல புள்ளி வைக்கையில கையு நகரல நேத்து, ஏங்கின கையில கங்கண பூட்ட வேல வருகையில் கூத்து. வாய் திறந்தா ஒரு வார்த்தை இல்ல, நான் நடந்தும் ஒரு வேகம் இல்ல. பாதி கனவுல நானு முழிக்கிற ஏக்கம் தீருமா உண்மையாகுமா? அன்னக்கிளியே
உன்னை தேடுது.
அந்தி பகலா எண்ணி வாடுது.
ஆ
ஆத்துல வெள்ள வந்தா ஊத்துல என்ன குறை, காத்து கிடக்கிற மானே கட்டுன தாவணி கேலிய பேசுது, சேலை கொடுக்கணும் நீயே.
பொம்பளை பிள்ளை.
சம்மத மேடையிலே சம்மத சொன்ன பின்னே தள்ளி இருப்பது யாரு? வாங்கின குங்குமம் நெற்றியில் ஏறு. நீ நீ சிரிச்சா
அண்ணி.
யா அட ஏன்டா நீ வேற ஒரு தடவை
எம்மா
உன்னை தேடுது.
எம்மா, நீங்க அவங்கள அடிச்சீங்க, இந்த பிள்ளை இதை வச்சு இங்க அடிச்சு பிடிச்சுப்போ.
ஒரு தடவை ரெண்டு தடவை விடிய
வாயை கிழிச்சு விட்டு.
மங்களம் உண்டாட்டு ஜெயப்பிரியா, மங்களம் உண்டாட்டு ராணி, நல்லா இருக்கம்மா.
அத கொட்டா குச்சி எடுக்க
பதினாறு பெற்று பெருவாழ்வா.
இவ யாருன்னு முதல்ல கேளுங்க.
இவ எங்க வாழ்க்கையை கெடுத்து விட்டாமா.
ஏய் உங்க வாழ்க்கையை ஏண்டி அவ கெடுக்கிறா?
இவ தான் கெடுத்தா.
ஏழு அண்ணங்க இருக்கு, இந்த அண்ணன் இல்லைன்னா வேற அண்ணனே இல்லையா?
ஐயோ இந்த
ஐயோ, இந்த மன்மத குஞ்சுக்கு தான் உங்க வாக்கப்படுவாங்களா?
உங்களுக்கு வெக்கமா இல்லையாடி? வெக்கம் கட்டவளுகளா? ஏய் வாயா முடிதடி.
அம்மா ஏமா என் மாயம் பண்ண எப்படிமா பேசுறது?
அறிவுல உங்களுக்கு வாய முடி. ஒரு உனக்கு நான் ஒரு அண்ணனை கல்யாணம் பண்ணி வச்சேன்.
பண்ணி வச்சீங்க.
கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் வேற ஒரு அண்ணன் நீ கல்யாணம் பண்ணா எங்க அண்ணன் சும்மா இருப்பாரா?
வேற ஒரு அண்ணன் நான் கல்யாணம் பண்ணினா?
அப்ப எங்க அண்ணன் இவ்வளவு கல்யாணம் பண்ணிட்டா நீங்க என்ன அவரை கட்டிக்க வைக்கல? அறிவில்லையா உங்களுக்கு?
நாங்க ரெண்டு பேரும் வள்ளி தெய்வான மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டோமா?
பண்ணிட்டாரு.
பண்ணி
பண்ணதுக்கு அப்புறம் இந்த இங்க பாரு, எதை வச்சுக்கோ.
அம்மா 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 இருங்க.
எங்கடி ஆ
முத வந்து எங்க அக்காவை கட்டிக்கிட்டாரு, ரெண்டாவது என்னைய கட்டிக்கிறாரு, மூணாவது இந்த லூசு முட்டையை கட்டிக்கிட்டாரு.
அந்த கிரகத்தை தான் சொல்றேன்.
ஆமாங்க, கிரகத்தை வச்சுக்கிட்டு.
அண்ணி
ஐயய்யே டேலே,
இல்ல நீ அடிக்கிற மாதிரி நான் அடிச்சேன்.
உன் கைய மணிக்கட்டோட நான் வெட்டி போடுவேன்.
ஏன்
உனக்கு அவ்வளவு தைரியமா திருப்பி அடிப்பியா?
அடிச்ச பாரு, அடிச்சு அடிச்ச பாரு.
அட்ரி, எங்க அட்ரி,
அரி அரி, நல்ல பொம்பளை அரி.
என் பொண்டாட்டியா யாரா குறை சௌரியத்துக்கு பேசுறதும் வைக்கிறதும் என்ன அர்த்தம்?
இங்க கொண்டாங்களே அவனை புடிச்சாங்க.
இங்க வா.
இங்க வா.
காலை அங்கிட்டு, காலை அங்கிட்டு.
நீ இரு. ஏய் சீ,
அடிக்க போறீங்கன்னு பாத்தேன்.
அப்பா இருடா, நீங்க நாடா கோச்சியா காய் அடிக்கிற கோச்சியாடா?
நான் சொன்னா அப்புறம் என்ன அவளோட என்ன சொல்ற?
இல்லம்மா, இவ காலம் இல்லடா, இவன் காலம் அகட்டுங்கிறா.
ஐயோ,
எதுக்குன்னு கேளு.
எதுக்குமா?
காலை ஒன்னா வச்சிருந்தா ஓடிடுவேன்.
ஓ
அப்படி இருந்தா நெத்தி போட்ட பார்த்து ஒரு அடி அடிச்சிருவேன்ல. இது இருக்கிறதுனால உங்க மூணு பேருக்கு பிரச்சனை.
நெத்தி போட்டா
வாடிங்க, உன் பிரச்சனை தனியா வச்சிருக்க, வாங்க.
ஏம்மா எது இருக்கிறாங்க?
வாடின்னு சொல்லாது, வாடின்னு சொல்லாத.
தள்ளுடி. ஏ
உங்க அத்தாச்சி மூத்தவ, உங்க அத்தாச்சி மூத்தவ.
எத்தனை கொண்டாடி கட்டுவ மூதேவி?
போடுங்க போடுங்க.
அழகி
என்னது?
என்ன அழகியா?
அழகி. ஆ என்னடி?
ஏம்மா
இங்க பாருங்க, அவ்வளவுதான். என்ன நினைச்சிருக்கீங்க? என்ன நினைச்சீங்க? யாரை பார்த்து அழகிங்கிறீங்க?
வம்பா ஒரு கோலம் இந்த லூசு முட்டையை போய் அழகுங்கிறீங்க.
ஏடி கோபப்படுறீங்க? என்ன அழகு, எத்தனை அழகு.
உங்களுக்கு கண்ணு என்ன தெரியுமா தெரியாதா?
அழகு என்னடி? உங்க ரெண்டு பேரை விட அழகா இருக்கிறதுனாலதான் எங்க அண்ணன் இந்த அப்படியே கல்யாணம் பண்ணிருக்காரு. அது உனக்கு தெரிய மாட்டேங்குது. ம்
அம்மாவும் அதுல அடிச்சு பேசிட்டாங்க. ஓ ஆனா நீ எது எப்படி இருந்தாலும் கம்மு நிக்கிற பாரு, எம்புட்டு அடிச்சாலும்.
ஏமா உன் பேர் என்னம்மாப்பா? நீ சொல்லு. நான் அழகின்னு சொன்னா சண்டைக்கு வர ஆளுங்க அவளுக்கு ரெண்டு பேரும். உன் மேல அவளுக்கு பொறாம, நம்மளை விட அழகா இருக்காளுகளேன்னு.
ஏம்மா உங்களுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா? நான் தெரியாம தான் கேக்குறேன்.
வவா குஞ்சுக்கு பொ புடவை கட்டின மாதிரி
ஏய் பொம்பளை பிள்ளைல அப்படிதான் ஒல்லியா இருக்கணும்டி. பாரு உன் உடம்பு பாரு எப்படி இருக்கா பாரு.
எங்க வைத்த காணா இந்த லட்சணத்துல அஞ்சு மாசம் மாசமா வேற இருக்கா.
ஒரு என் பொண்டாட்டிய மூத்தவளை குறை சொல்லாதீங்க.
இந்த வயிற்றுலயா? ஏமா ஏதாவது மாசமா இருக்க பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும் முடி. நான் அம்மா வாங்கி தரேன். உனக்கு என்னம்மா வேணும்?
அண்டுண்டதான் வயித்துக்குள்ள கிடக்குது.
ஏமா ஏமா
என்னம்மா
இரு.
நீங்க
இத்தினோண்டு மிளகு சைஸ்ல ஏத்துற பிள்ளைங்க வாங்கி
முதல்ல அன்னைக்கு தொப்புளே காணோம், அது அவங்களுக்கு தெரியல.
இருங்கடி, மாசமா இருக்க பிள்ளை. ஏம்மா சொல்லுமா.
நீங்க ஒரு ஆழ்த்து நாத்தனாத்த என்
பால் டாயில வாங்கி கொடுங்க, குடிச்சிட்டு சாட்டும்.
லூசு முண்டை உளராம பேசு.
எங்கடி கையை கொண்டு வச்சு அழுத்திக்கிட்டு இருக்க?
ஏண்டி அம்மா பொம்பளை அடி
பொம்பளைடி நானு.
நீங்க ஒரு ஆழ்த்து என் மேல பாசமா இருக்கு.
அதுக்கு என்னடி பண்ண சொல்ற?
என்னது ஒரு ஆளுதான்
நீங்க இன்னையில இருந்து என் கூடயே படுத்துக்கோங்க நாத்தனா.
சரி வராதுமா. நீ நான் கொலை கேஸ்ல உள்ள ஒரு மாதிரி ஆகி போயிடும்.
ஏன்
பிறன்னு படுத்தேன்னா நீ செத்து போவ.
நான் செத்தால் நான் செத்தாலும் பரவாயில்லன்னு உங்களோட தான் படுப்பேன்.
அதுக்கு பயமா இருக்கு. நான் ஒரு இடத்துல தூங்க மாட்டேன். தூங்கையில கொஞ்சம் உருள்ற பழக்கம் இருக்கு.
அப்படின்னா எனக்கு ரொம்ப நல்லது.
நீ கவலைப்படாத. அப்படி ஏமா நான் ஒண்ணு கேக்குறேன், நீ யா போய் லாரியில விழுந்தாலும் லாரியா உன் மேல ஏறிச்சினாலும் யாருக்கு சேதாரம்?
வலிச்சுதான் இல்லன்னு.
அது எனக்கு
ஏமா ஜெயபிரியா நீ யா லாரியில
இதுக்குதாம்மா சேதாரம்.
லாரிக்காரனுக்கு தான் சேதாரம்.
விழ? சரி எல்லாம் இப்படி வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? ரெண்டு கையை நீ அங்கிட்டு போடி.
உங்க அப்பா தான் வேற வேலையே இல்லாம.
அவளோட நின்று பழகி எனக்கு கையை தோடு பிடிக்க தோணுது. ஆ
இவ கையை எங்கம்மா பிடிச்சிருந்தீங்க?
இந்த இப்படித்தான் சரி அண்ணே,
எம்மா உங்க அப்பா நம்ம நம்ம சும்மா இருக்க மாட்டோம், வேலை வெட்டிக்கு போக சொல்லிருக்காங்க,
காட்டுல போய் ஆளு காட்டுக்கு போக
எங்க
காவலுக்கு போக
சொன்னாருமா.
காவலுக்கா?
சொன்னாங்க. ஆமா இல்ல நீங்க உங்க மா
அப்ப நீங்க மட்டும் போனீங்களா? அப்ப நான் வரது இல்லையா?
வாங்கம்மா.
ஏ நீ கேளேண்டி எங்க?
நான் காட்டுக்கு வரல, நான் காட்டு
ஏன் ஏன் நாங்கெல்லாம் போயில, உனக்கு இங்க என்ன வேலை?
அடிச்சு அடிச்சு தொங்கி போச்சு அது.
சத்தம் போடாதீங்க,
ஏய் அசிங்கமா பேசாதீடி.
நான் காட்டுக்கு வரல.
அடிச்சு அடிச்சு தொங்கி.
சத்தம் போடாதீங்க, நான் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நல்லா நாடகம் பாப்பிய. சரி எல்லாரும் என்ன பண்ணுவோம்?
ஆமா எல்லாரும் ரெண்டு புல்லு வாங்கி தண்ணி அடிச்சு விளையாடுவோம்.
ஆ அண்ணா இங்க நடுவுல நில்லுங்க, நடுவுல நில்லுங்க. கோச்சுக்கிறோம், நீங்க அப்படி போங்க. நடுவுல நீங்க வாங்கண்ணே, நடுவுல நீங்க வாங்க.
இது வேற.
ராணி பின்னாடி போ.
ஏ கார்த்தி, கை நடுங்குதுடா.
அண்ணன் சொன்னாரு அடிச்சு விளையாடுவோமா?
ஆ அப்படியா?
One two three.
புடிச்சு விளையாடுவோமா?
பூப்பந்து வேணுமே.
புடிங்கம்மா புடிங்கம்மா.
ஏன் விட்டுடி அவளை. வேடாம், அவளை பிடிச்சா தாங்க மாட்டா. பிடிக்கணும்னா பூப்பந்து வேணும்.
நீங்க புடிங்க, நான் தாங்குவேன் நாத்தனா.
ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன், வாயில வச்சு குத்தி போட மாட்டேன்.
முடிய முடிய பிடிச்சி நினைக்கிறீங்க.
அவர் எப்படி உங்களுக்கு நாத்தனார்?
இவர் ஏத்துனார்.
ஐயா ஏற்கனவே அதிக வாயே நல்ல வாயில, அதுல நீ வேற சும்மா இருக்க மாட்டியா தம்பி?
இது மூணுதா?
நாங்க சந்தோஷத்தை கொண்டாடலாம்னு முடி கொண்டாடலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஏமா கும்மி அடிப்போமா?
அடிப்போமா?
இல்ல
சந்தோஷம் கொண்டாடணும்னா வேற ஏதாவது சாப்பிட்டு இப்படி தான் கொண்டாடணும்.
என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு?
அப்ப அந்த நீ சந்தோஷத்தை கெடுக்கிற.
என்ன வேணும்?
அதான் அதான் இந்த நேரத்துக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்? என்ன வேணும்?
டப்பால இருக்கு வேணுமா?
அப்போ
ஆ ஆ அது உண்மைதான். இந்த நேரத்து இந்த நேரத்துக்கு அங்கிட்டு போனாலே அந்த வாசம் தான் வருது, வேற வாசத்துக்கே வாய்ப்பு இல்லை. அதனால நான் விளையாடலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ போடுங்க போடுங்க, நாடகத்தை ஆரம்பிங்க.
நீங்க போய் தனியா போய் அங்கிட்டு விளையாடுங்க ஆம்பளை பிள்ளை.
போங்க நீங்க.
யாரு?
நாங்க பொம்பளை பிள்ளையெல்லாம் கும்மி அடிக்கிறோம்.
அடாடா நல்லா விளையாடா,
நாங்க நாலு பேரும் பொம்பளை ஆளுங்க, நாங்க கும்மி அடிக்கிறோம். நீ என்ன பண்ற?
கபடியா விளையாட போறோம், கும்மி அடிக்க போறோம், கபடி விளையாட போறோம்.
ரெடியா இருக்கா?
ஏய்
என்ன பண்ண போற?
ஏய் உன்னை எத்தனை
ஒண்ணுக்கு இங்க போய்.
ஏய்
விட சொல்லியிருக்கேன் மஞ்சள் தத்தி குள்ளிடி மஞ்சள் தத்தி குள்ளிடின்னு.
ஆமா இல்லைன்னா உன் பொண்டாட்டி காலை அப்படித்தான் இருக்கும். போடி எங்கிட்டு சி போய் அங்கிட்டு.
நாத்தனா நான் காட்டுக்கு வரல நாத்தனா.
என்னடி பண்ண சொல்ற? ஏன் வரலன்னு நான் முதவே கேட்டேன், அதுக்கு தான் போய் ஓரம் பண்ணிக்கிறியா?
ஏன் ஏன் ஒண்ணுக்கு வருதா போ போறியா?
இல்லை எனக்கு
இவ ஒருத்தி இல்ல, நீ சும்மா இரு.
போதும் போதும் போதும்.
இல்லை காட்டுக்கு எனக்கு பயமா இருக்கு.
ஏன் நாங்கெல்லாம் போறோம்ல,
அங்க நிறைய விலங்கு,
மிருகம் இருக்கும், அத பத்தி நீ பயப்படாத.
ஏமா இதை விடவா மோசமா இருக்க போது?
யானை சிங்கம் கரடி புளுத்திருச்சேல.
ஏ சும்மா இரு. ஐய
அது இல்ல, சிங்கம் பன்றி கரடி யானை புலி சிறுத்தை சொல்லு.
ஏய்
சிங்கம் பன்றி கரடி யானை புளுத்திருச்சே.
தேவையா இது? அவ ஒரு தடவை சொன்னா விட வேண்டியதானடி. விலை அப்பா
சரி ஐயா நீங்க இது போடுங்க போடுங்க.
ஐயோ இந்த பிள்ளைகளை வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
நாத்தனா நாத்தனா புடிச்சு புடிச்சு விளையாடுமா?
ஆ வேண்டாம், நாங்க வரல. நான் சொல்ற விளையாட்டுக்கு நீங்க வாங்க. ஊரே சிரிக்குது. உங்க அடிக்கணும்னா என்ன அடிச்சு விளையாடுறது?
சரி அடிச்சு விளையாடுவோமா? கோல் அடிப்பான்.
என்ன
அதுக்கு கோலாட்டம் அடிக்கணும்னா ரெண்டு ரெண்டு கொம்பு வேணும்.
யாருக்கிட்ட இருக்கு ஒரு கம்பு?
இப்ப போய் நம்ம ஆ ரெண்டு ரெண்டு கம்பு அது போய் வெட்டணும், செதுக்கணும், அப்புறம் ரெண்டு கம்பு தயார் பண்ணணும், அதுக்கப்புறம்
ஆமா
வேணாமா வேணாமா
அடிக்கணும். சரி வராது.
நம்மகிட்ட எல்லாம் இருக்குப்பா,
ஆமா என்னன்னு
நம்மகிட்ட எல்லாம் கோல் இருக்கு.
அப்புறம் நீ அவனு போய் அங்கிட்டு போய் அடிங்க போங்க.
யார்கிட்ட கோல் இருக்கு?
போங்க போங்க ரெண்டு பேரும்.
அந்த கோலை கூட ஓட தர்றேன்.
எனக்கு எதுக்கு கரும்பு போடி அங்கிட்டு போடி போங்க.
ஏன் நேரத்தெல்லாம் கையிலேயே
என்னத்த?
ஏய் அவ கொடுத்தா கர்மம் இல்ல, அது தருமா.
பிடிச்சிட்டு தெரிஞ்சா?
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறுகுறுத்த வண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே, தந்தான தனா தன தந்தின்னா தந்தான தன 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 தந்தினா.
போடே.
தன தான தன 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 கந்தினா தன தான தன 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 கந்தினா.
குறிஞ்சியிலே
பூ மலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
அண்ணி
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி விளைந்து
out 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 umpire out.
ஆண்கள் வாசிக்கடா. வெள்ளிமலை ஆண்கள் எல்லாம் தண்ணியிலே குளிக்கையிலே வாடினா என்னடா மந்திரிச்சுக்கிட்டு
மொத்தமேன பொம்பளை பிள்ளையில தொட்டு ஆடு.
புரிஞ்சுக்கல.
ஆனா உங்க நாடகத்துக்கு வர்றது இந்த பிள்ளைய புள்ளதான் கையில தூக்கிட்டு போலடா நாசமா.
இவ இவதான் என் பொண்டாட்டி மூத்தவ.
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே.
அங்கே விளங்கி வந்த சங்கு நாதம் முழங்குதடி மலையிலேயே.
போடுறா.
ஏய்,
கபடி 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 கபடி.
ஆனா செய்யறதெல்லாம் செஞ்சு நிக்கிறா பாரு, எரும மாட்டுல மழை பெஞ்ச மாதிரி.
ஏ எரும மாடு.
Parade attention.
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வலையிலே, விளைந்து வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே. தேநீர் அவுட் இப்ப அவுட்.
அவுட்.
லூசு முண்டா சொன்னா கேக்குறியா?
அடுத்து அடுத்து ஐயோ காப்பாத்துறீ கை.
சொன்னா
ஐயோ போச்சே.
பால் இருக்குது பழம் இருக்குது பறவை கூடு
பால் இருக்கு பழம் இருக்கு.
இருக்குது வேடுவர் திணைக்குணத்தில். ஆடுறா அண்ணே, ஆடுறா அண்ணே, ஆடு ஆடு. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே.
இருங்கம்மா, என்ன கோழி மொட்டை எடுத்திருக்கா?
தேன் இருக்குது திரை இருக்குது வேடு.
எந்திரி
யாரு எங்க போய் குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
பூ மலர்ந்து out. Clean bowled clean bowled clean bowled.
இத்தோட
ஆஹா
நான் சொன்னதை செய்யற பிள்ளையில நீ தான் முதல் ஆளு. வா வாங்கடாப்ப தம்பிகளா, என்ன ஆட்டம் போட்டீங்க.
அப்பா மாமா மாமா மாமா,
மச்சான் வாங்க, மச்சான் மச்சான் வாங்க.
வா வா, புடிச்சா புடிச்சாங்க. அண்ணே வாங்க, பேச்சடி பாட்டுக்குப்பா. அண்ணே இருமா இருமா இருமா.
மருதமணி
அண்ணே தங்கச்சி நான் இருக்கேன் வாணே.
தங்கச்சி நீ இருக்கனால அடிபட்டது.
ஏம்மா உங்க அண்ணிய கூப்பிடுங்கம்மா. அம்மா உங்க அண்ணிய கூப்பிடுங்கம்மா.
அண்ணே
அண்ணி
என்ன அன்னைக்கு எல்லாம் கலந்து வந்து போல.
சும்மா இருக்கால அண்ணி இதுன்னு
கையை பிடிச்சி தூக்கி போய் தூக்கிட்டு வாங்க. ஏப்பா தண்ணி வச்சிருந்தா கொடுங்கப்பா, மயக்கமா வருதான். ஏன் ஓங்கி தான் அடிச்சுட்டு அழுக.
யாருக்கு அன்னிக்கா?
தண்ணி இருந்தா கொடுங்க உரி விடணும் அடிவட்ட இடத்துல.
அடுத்தடி கார்த்திக் வாயில இங்க வாங்க.
எங்கே செல்லும் இந்த பாதை?
பாத்துடி ஆ பாவண்டி தடுமாறுது புடி.
அண்ணி நான் வேணா தைலம் தேய்ச்சி விடட்டுமா அண்ணி?
அப்படியாவது ரெண்டு பேர்த்தையும் கட்டி பிடிச்சிக்கிறேன்.
முகரைய பாரு, முகரைய.
செய்ய முடியாத நாய் கட்டி பிடிக்குதான்.
ஏம்மா வேணாமா, ஏதோ விட்டுருங்க. பரவேறலாம் நான் முடிவு பண்ணிட்டேன்.
பறவை விரட்டுறது இருக்கட்டும், வள்ளி ஆடணும்னு அப்பயே சொல்லிட்டாங்க.
அம்மா வண்டி ஆடணுமா? வாங்கம்மா போவோம்.
போ போய் உங்க வீட்டுக்காரர் சொல்லி ஆட்டி விட சொல்லு.
வண்டி ஆடணுமா?
வண்டி ஆடணும்ல, வள்ளி ஆடணும்னு சொல்லியிருக்காங்க. எப்ப ஆடணுமா வேணாமாப்பா?
அம்மா என்ன
ஆ
அட
ஆடவா இல்லை நான் ஆட்டி விடவா?
சத்திய சோதனை.
அப்படி அப்படின்னு கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு கேக்குற?
சோத்துல விஷத்தை வச்சிருக்கேங்கிறேன்.
தீயில தீயில வச்சா தெரியாது.
பால்டாயில கொடுத்து நான் காப்பாத்துறேன்.
குறிஞ்சியிலே
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அதிகாரம். ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அதிகாரம்.
போட்டிடம் அருளாளம்.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும். வானிலை வட்டமிட்டு வல்லவன் இருக்கிறதுக்கு இந்த ஆட்டம் ஆட்டுற. இங்கே வா, முடிய ஒழுங்கா வை.
என் பொண்டாட்டி ஆளும் பொழுது அதை பிடித்து ஆட்டம் நின்று விட்டது.
ஏய்
தும்ளை பிடித்து
ஏனே இப்படி பேசுற கருமா? அன்னங்களா உங்களோட பெருந்தொல்லையா?
இல்லை, இவளுக்கு ரெண்டு பேரும் என் மண்டை முடி மட்டும் பிடுங்கணுங்க. இல்லை
அன்னங்களா உங்களோட பெருந்தொல்லையா? ஆளோல பாடுவது கேட்கவில்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல உங்களுக்கு தான் அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசை.
இங்க வா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
இங்க வா, இங்க வா.
இப்ப ஓங்கி ஒரு குத்து குத்துரி வாய பார்த்து.
அம்மா இருங்க மந்தவரே, இங்க வா.
அடுத்தவங்க சொன்ன மாதிரி
அதே ஏறிச்சு. இப்ப என்ன பண்ண
நீ என்ன நீ என்ன சொத்து மேல
அடுத்தவங்க சொத்து மேல என்ன படிக்க வந்தேன்.
அண்ணே பாடின மாதிரியே பாடுங்க.
அடுத்த இல்லடா நீ அங்கே நின்றா, அது நீ அங்கே நில்லுடா படிக்கிறேன்.
ஏ பாடுங்கண்ணே, நான் காது கேட்க எனக்கு அப்பதான்.
நீ அடுத்தவங்க
அடுத்த ஏய் இங்க என்ன நடக்குது?
எங்கிட்ட அந்த பிள்ளைகளை மாசமாக்கிருக்கேன் ஒரு
அட பாடுனே, இங்க பாடுனே,
சொல்லு சொல்லு சொல்லு, பாடு பாடு.
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
பாடுங்க. அப்படி ஒரு ஆள் அடிதான் வைக்கிறீங்களா? அடி
அடிச்சு அடிச்சு கைதான் வலிக்குது.
அடுத்து அடுத்து திருப்பிட்டு அதுக்கு வைப்போம்.
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா? ஆரவாரம் போடுவது உங்க சோ சோ சோ
சோ
சோ சோ
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு உனக்காக சமஞ்சதிந்த வாழகில கண்ணு.
ஓ
ஐயோ அன்னைக்கு சாமி வந்துருச்சே. ஏ நிறுத்துங்கடா. ஏண்டா டே, சாமி வந்தா எதடா பிடிக்கணும்?
சாமி சாமி யார் வந்திருக்காது?
ஏண்டா ஏண்டா சகல,
சாமி நான் ஆம்பளை ஆளு.
கேக்குறது யாரு? ஆம்பளை இருந்தா பதில் சொல்லாத இந்த சாமி.
அது ராணி ராணி வாமா,
பாப்பா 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 பாப்பா
ஏய்
ராணி வா, ராணி வா, ராணி வா.
ராணி, அட பாவியலா.
ஆ
கொஞ்சம் இறங்கி புடி.
ஏய்
கோட்டாகிட்டி மூலக்கும் கொட்டு மேல கேக்கும் கூட ஒலிக்குதடி நானும் பாடு பாட்டு.
ஐயோ அண்ணி.
உங்களை வச்சுக்கிட்டு நான் அக்க ஒரு பண்ணேன்.
எங்கடா என் பொண்டாட்டி மூத்தவா?
தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
மூத்தவளை போய் கூட்டிட்டு வா.
ஆடலாம் போனா நீங்க ஒரு ஆட்டம் ஆடுறீங்களே. முனிவர்கள் வந்தார்களே ஆனால்
உள்பாவோட ஒண்ணு வாங்கி குடிக்கிற துண்டோடே திரியிறாவ.
ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்ன கூப்பிடுங்க போமா.
ஆ போலாமா?
உன் பொண்டாட்டி எங்கிட்டு போனான்னு தெரியல, இந்த அங்கிட்டு போனா பாரு, தேடி பார்த்துருவா.
அடியே ஆராயே.